இந்த பூமியில் மனிதர்களின் சராசரி ஆயுட்காலம் ஒரு லட்சம் ஆண்டுகள் வரை வாழ்ந்தார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? எப்பொழுது என்று வீடியோ கடைசியில் சொல்கிறேன். நாம் வாழும் பூமியில் இந்து மதத்தில் காலம் நான்கு பெரிய யுகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. கிருத யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம் மற்றும் கலியுகம். ஒவ்வொரு யுகமும் தர்மத்தின் வெவ்வேறு நிலைகளையும் மனிதர்களின் குணாதிசயங்களின் மாற்றங்களையும் குறிக்கிறது. இந்த நான்கு யுகங்களின் மொத்த கால அளவு நாற்பத்து மூன்று லட்சத்து இருபதாயிரம் ஆண்டுகள். இதுவே ஒரு சதுர்யுகம் அல்லது மகாயுகம் என்று அழைப்பார்கள். கிருதயுகம் அல்லது சத்தியயுகம். இது நான்கு யுகங்களில் முதலாவது மற்றும் மிகச்சிறந்த யுகமாக கருதப்படுகிறது. கால அளவு பதினேழு லட்சத்து இருபத்தெட்டாயிரம் ஆண்டுகள். தர்மம் முழுமையாக நான்கு பங்கு நிலை பெற்று இருக்கும். அறநெறி சற்றும் குறையாத பொற்காலமாக இது கருதப்படுகிறது. மக்கள் எந்தவிதமான பாவம், பொய், வஞ்சனை இல்லாமல் நேர்மையுடன் வாழ்வார்கள். அனைவரும் இயற்கையாகவே மனதாலும் செயலாலும் தூய்மையாக இருப்பார்கள். தியானம், தவங்கள் ஆகியவை இந்த யுகத்தில் முக்கியத்துவம் பெறும். திரேதா யுகம். இது இரண்டாவது யுகம். கால அளவு பன்னிரண்டு லட்சத்து தொன்னூற்றாறாயிரம் ஆண்டுகள். தர்மம் மூன்று பங்கு இருக்கும், ஒரு பங்கு குறைந்துவிடும். மக்கள் மத்தியில் அறநெறியுடன் வாழ்பவர்கள் அதிகம் இருந்தாலும் ஒரு சில அதர்மங்கள் தோன்ற ஆரம்பிக்கும். மக்கள் தங்கள் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள முயற்சிக்க தொடங்குவார்கள். யாகங்கள் மற்றும் சடங்குகள் இந்த யுகத்தில் முக்கியத்துவம் பெறும். விஷ்ணுவின் ஏழாவது அவதாரமான ராம அவதாரம் இந்த யுகத்தில் நிகழ்ந்தது. துவாபர யுகம். இது மூன்றாவது யுகம். கால அளவு எட்டு லட்சத்து அறுபத்து நாலாயிரம் ஆண்டுகள். தர்மம் சரிபாதியாக இரண்டு பங்கு குறையும், அதர்மமும் இரண்டு பங்கு இருக்கும். மக்கள் மத்தியில் போட்டி, பொறாமை, பழிவாங்கும் குணம் அதிகரிக்கத் தொடங்கும். பெரும்பாலானவர்கள் தங்கள் சுயநலத்திற்காக அறமற்ற வழிகளை கையாளத் தொடங்குவார்கள். வழிபாடு மற்றும் பூஜை முறைகள் முக்கியத்துவம் பெறும். விஷ்ணுவின் எட்டாவது அவதாரமான கிருஷ்ண அவதாரம் இந்த யுகத்தில் நிகழ்ந்தது மற்றும் மகாபாரத போர் நடந்தது. கலியுகம். இது நான்காவது மற்றும் தற்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் யுகம். கால அளவு நான்கு லட்சத்து முப்பத்திரண்டாயிரம் ஆண்டுகள். தர்மம் ஒரு பங்கு மட்டுமே இருக்கும், மூன்று பங்கு அதர்மம் மேலோங்கி இருக்கும். இது அறநெறி மிகவும் குறைந்த யுகமாக கருதப்படுகிறது. மக்கள் மத்தியில் போய், வஞ்சகம், சுயநலம், பேராசை, குற்றங்கள் ஆகியவை மிகவும் அதிகமாக காணப்படும். கலியுகத்தின் துவக்கம் கிமு மூவாயிரத்து நூற்று இரண்டு இல் கிருஷ்ணர் பூவுலகை விட்டு நீங்கிய பின் கலியுகம் தொடங்கியதாக நம்பப்படுகிறது. கலியுகத்தின் முடிவில் விஷ்ணுவின் கல்கி அவதாரம் தோன்றி உலகில் உள்ள அதர்மத்தை அழித்து மீண்டும் சத்தியயுகத்தை அல்லது கிருதயுகம் நிலைநாட்டுவார் என்று கூறப்படுகிறது. இந்த நான்கு யுகங்களிலும் மனிதர்களின் உயரம் மற்றும் ஆயுட்காலம். கிருதயுகத்தில் மனிதர்கள் உயரம் சுமார் ஒன்பது அடி உயரம் வரை இருப்பார்கள். ஆயுட்காலம் சராசரியாக ஒரு லட்சம் ஆண்டுகள் வரை வாழ்ந்தார்கள். திரேதா யுகத்தில் மனிதர்கள் உயரம் சுமார் ஐந்து முதல் ஏழு அடி உயரம் வரை இருப்பார்கள். ஆயுட்காலம் சராசரியாக பத்து ஆயிரம் ஆண்டுகள் வரை வாழ்ந்தார்கள். துவாபர யுகத்தில் மனிதர்கள் உயரம் சராசரியாக ஆறு அடி உயரம் உள்ளவர்களாக காணப்படுவார்கள். ஆயுட்காலம் சராசரியாக ஆயிரம் ஆண்டுகள் வரை வாழ்ந்தார்கள். கலியுகத்தில் மனிதர்கள் உயரம் சராசரியாக ஐந்து முதல் ஆறு அடி உயரம் உள்ளவர்களாக இருப்பார்கள். ஆயுட்காலம் சராசரியாக நூறு முதல் நூற்று இருபது ஆண்டுகள் வரை மட்டுமே வாழ்வார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் செய்யுங்கள்.